அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 25.3.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே கேரளாவில் மழை பெய்திருக்கிறது. அதாவது வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கேரளாவில் பார்த்தீங்கன்னா நேற்று நாம் அறிவித்தபடியே கனமழை அப்படிங்கிறது பதிவானது. அதே போல் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்திருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நேற்று வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது சில இடங்களில் மட்டும் பதிவானது. இது வந்து நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அடுத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் பெரும்பாலும் வெப்பம் அதிகரித்து காணப்படுங்க. அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் கேரளா, கர்நாடகா, தென்னிந்தியா, அதாவது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்டங்களிலும் மதியம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான வெப்பம் உயருங்க. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எங்கு போனாலும் கவனமாக இருங்க, பாதுகாப்பாக போங்க. குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களும் எங்கே போனாலும் கையில் வந்து தண்ணீர் பாட்டில் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போங்க. விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பாருங்கள், அவசரப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக வயலை வந்து அறுவடை பணியோ அல்லது தண்ணீர் பாய்ச்சுவது, இல்லைன்னா கரும்பு தோட்டங்கள்லாம் விவசாயிகள்லாம் வச்சுருப்பாங்க, வாழை தோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. அவர்கள் எல்லாமே விவசாயம் செய்யும்போது மதியம் நேரத்தில் கவனமாக வேலை பார்க்கவும், மிகவும் கவனம். மதியம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் காணப்படும். எல்லாருமே கவனமாக இருங்க. வட மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், மேற்கு மாவட்ட மக்களும் மற்றும் உள் மாவட்ட மக்களும், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா 40 டிகிரி இன்னும் தொடலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 38, 37 தான் பதிவாகிட்டு இருக்குது. அதிகபட்சமாக 39 வரைக்கும் தொடுது. ஆனால் 40 டிகிரி அப்படிங்கிறது ஏப்ரல் மே மாதம் தொட்டுவிடும். கவலை வேண்டாம். வரும் நாட்களில் மழைப்பொழிவு மிகவும் சிறப்பாக இருக்குது. ஆனால் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் தான் அமைகிறது.
நிச்சயமாக ஏப்ரல் மாதம் வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், தமிழகம் முழுவதும் பரவலாக மிக நீண்ட பரவலாக ஏப்ரல் முதல் வாரம் அல்லது ஏப்ரல் இரண்டாவது வாரம், கண்டிப்பாக ஏப்ரல் முதல் வாரம் கூட அந்த மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு காற்று சுழற்சி மழைங்க. அதாவது ஏப்ரலில் வரக்கூடியது வளிமண்டல சுழற்சி, அப்படி இல்லைன்னா காற்று சுழற்சி மழையாக இருக்கலாம். அது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல், அதாவது ஒரு மழை காலத்தில் எப்படி மழை பெய்யுமோ அதே போல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் குறிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான மழை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கவலை வேண்டாம், நல்ல மழை பெய்யும். நிச்சயமாக உங்கள் மாவட்டங்கள் முழுவதுமே மிகவும் சிறப்பான, நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நல்ல மழை பெய்யும். அதாவது நீங்கள் வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் மழை வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 15 சென்டிமீட்டர் மேலே மழை கொடுக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நடக்கும். கண்டிப்பாக நாம் அறிவித்தபடியே தற்பொழுது வானிலை அப்படிங்கிறது நம்ம கணிப்புகள் அப்படிங்கிறது சரியாக இருக்கிறது. நம்ம அறிவித்தபடியே மழை பெய்யுது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை, அது ஏன்னு கேட்டிங்கன்னா தற்பொழுது வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்று வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறட்சியான காற்று தான் சொல்லணும். அந்த வறட்சியான காற்று என்ன பண்ணுதுன்னா இப்போ வந்து மழையை வந்து தடுக்குது. அதாவது கொஞ்சம் சில நாட்களுக்கு முன்னாடி கூட மழை பெய்தது. அது வந்து ஏதோ டெல்டா மாவட்டம் மழை பெய்தது, தென் மாவட்டம், குறிப்பாக தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பதிலாக மழை பெய்தது. ஆனால் வட மாவட்டங்களும் மழை தொடங்கியது. ஆனால் தாம்பரம், சென்னைக்கும் தாம்பரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பெய்தது. பெரும்பாலும் பரவலாக இல்லாமல் குறிப்பிட்ட மாவட்டங்கள் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் மழை பெய்திருக்கிறது. ஆனால் மழை பெய்யாத இடங்களும் மழை பெய்யாத மாவட்டங்களும் அதிகமாகவே இருக்கிறது. அது நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே கவலைப்படாதீங்க. இதுவரைக்கும் மழையே பெய்யாத இடங்களுக்கும் மழை ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக ஏப்ரல் முதல் வாரம், கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதம் மிகவும் சிறப்பான மழை காலங்கள் இருக்கிறது. கவலைப்படாதீங்க. சென்னை, காஞ்சிபுரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம், இதில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் வட மாவட்டங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மழை அப்படிங்கிறது பரவலாக பெய்யவில்லை. அதாவது கடந்த சுற்றும் சரி, அதற்கு போன சுற்றும் சரி, மழை அப்படிங்கிறது கொடுக்கல. மழை கொடுத்தாலும் ஒரு சில இடங்களை மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா மழை பொழிவு அப்படிங்கிறது ஏப்ரல் முதல் வாரம் முதல் சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருத்தணி, சித்தூர், வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதாவது ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக, மிக நீண்ட பரவலாக கண்டிப்பாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த வளிமண்டல சுழற்சி நம்ம தமிழகம் நோக்கி தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம அதாவது இலங்கை மற்றும் தமிழகம் அருகே நிலை கொண்டு வட மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், தமிழகம் முழுவதும் மழை கொடுப்பதற்கு ஏப்ரல் முதல் வாரத்தில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து விட்டதுங்க. கிட்டத்தட்ட 50 முதல் தற்பொழுது 70% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சரிங்க, அடுத்து இன்றைக்கு மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை வராதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பெரும்பாலும் காற்று வந்து நம்ம தமிழகம் முழுவதும் இப்போ வந்து மழை பெய்யணும். இப்போ அடிக்கூட வெயிலுக்கெல்லாம் மழை பெய்யணும்னா காற்றுடைய அமைப்பு, அதாவது வடமேற்கு வெப்ப காற்று வரணும், இந்த பக்கம் கேரளாவோட காற்று, இப்போ கேரளாவில் நுழையக்கூடிய காற்று வந்து கேரளாவில் மட்டும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தடுக்கப்பட்டு மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழை பெய்யுது, அவ்வளோதான். அதாவது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்யக்கூடிய மழை வந்து நம்ம தமிழகத்திற்கும் வரணும்னா மேற்கு காற்று ஒரு 40 கிலோமீட்டர் மேலே வீசணும். இப்போ வந்து வெறும் 10 கிலோமீட்டர் தான் வீசுது. அது ஒரு 40 கிலோமீட்டர் மேலே வீசுனாதான் அங்கே பெய்யக்கூடிய மழை, குறிப்பாக பொள்ளாச்சி, கொச்சி, கேரளாவில் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது கோயம்புத்தூரையும் தாண்டி திருச்சி வரைக்கும் வரும். ஸோ இப்போ வந்து பெரும்பாலும் அரபிக்கடல் காற்றால் கொஞ்சம் மழை பெய்யுது கேரளாவில். இந்த வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று, அதாவது வறண்ட காற்று தான், அது வந்து நம்ம தமிழகத்தில் தற்பொழுது மிக அதிகமாக நுழைந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் வரக்கூடிய காற்று எல்லாமே கிழக்கு காற்று தற்பொழுது, அதாவது ஒரு வறட்சியான காற்று, அதாவது வறண்ட காற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த வறண்ட காற்று தான் தற்பொழுது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா சென்று கொண்டிருக்கிறது. அந்த வறட்சியான காற்றின் காரணமாக தான் இது வரைக்கும் மழையே இல்லை. இப்போ அடிகூட வெயிலுக்கெல்லாம் மதியம் ஆனாலே அதிகமான வெப்பம், இந்த வெப்பம் வந்து மழையாக மாறும். இந்த ஈரப்பதம் காற்று இந்நேரம் வந்துருந்துச்சுன்னா அது வந்து மழையாக மாற்றும். ஆனால் இந்த வறட்சியான காற்று மழையாக மாற்றுவதற்கு சக்தி இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த இந்திய பெருங்கடல் காற்று வரணுங்க. அதாவது எப்போதுமே நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு நல்ல மழை பெய்யணும்னா இந்த இந்திய பெருங்கடல் காற்று வரணும். அதாவது இந்திய பெருங்கடல் காற்றுனா இந்த நிலநடுக்கோட்டை மாலைத்தீவு, தெற்கு இலங்கை அந்த பக்கம் இருந்து பார்த்திங்கன்னா காற்று அப்படியே மெதுவாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையணும். ஸோ அந்த காற்று நுழைஞ்சாதான் அதிகமான ஈரப்பதம் காற்று நுழைவு காரணமாக அந்த வெப்ப காற்று, அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று, அரபிக்கடல் காற்று எல்லாமே ஒன்று சேர்ந்து அந்த மதியானம் நம்ம தமிழ்நாட்டிற்கு அடித்த அந்த வெயில், அந்த வெப்பத்தை தணித்து அதை அப்படியே மழையாக மாற்றி பரவலாக, மிக நீண்ட பரவலாக மழை வந்து கொடுக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது வரும் நாட்களில் கண்டிப்பாக ஏற்படுங்க. இப்போதைக்கு ஏற்படாது, இப்போதைக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். இப்போதைக்கு கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். இப்போதைக்கு இந்த ஒரு வாரம் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் முதல் வாரம் தான் அந்த வாய்ப்பு அப்படிங்கிற அமையுது. ஆனால் இப்போதைக்கு இன்றைய நாளை பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரம் பெரும்பாலும் மழை இருக்காதுங்க.
ஒரு கஷ்டமான இருக்குது சொல்கிறதுக்கு, இருந்தாலும் கவலைப்படாதீங்க. சேர்த்து வைத்து மழை பெய்யும். இந்த ஒரு வாரம் வெயில் அடிக்குதா பொறுத்து கொள்ளுங்கள். சேர்த்து வைத்து அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முதல் வாரத்தில் சேர்த்து வைத்து மழை பெய்யும், அவ்வளோதாங்க. எனவே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரும்பாலும் கேரளாவில் மட்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அது கேரளானா கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, மைசூரு, கர்நாடகா மேற்கு பகுதி, கண்ணூர், மங்களூர், அதே போல் கொச்சி, ஆலப்புழா, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி, பெரும்பாலும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை மட்டும் சில இடங்களை மட்டும் இன்றைக்கி வந்து கனமழை பெய்யும். பெரும்பாலும் கேரளாவில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களை மட்டும் கனமழை பெய்யலாம். ஸோ வரும் நாட்களில் கேரளாவில் மழை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை மட்டும் மழை தொடரும். ஆனால் தமிழகம் முழுவதும் பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் மே மாதம் கண்டிப்பாக அமையும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுங்க. அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடம், நான் இருக்கக்கூடிய இடம், அப்போ உங்கள் பக்கத்து வீடு, அது மட்டும் இல்லாமல் ஊர், தாலுக்கா, எல்லா இடங்களுக்கும் மழை பெய்ய போகுது. பக்கத்து ஏரியா, பக்கத்து ஊர், தாலுக்கா, கிராமங்கள், அது மட்டும் இல்லாமல் மாவட்டங்கள், எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு நம்ம தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது. கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் காரணமாக கடலுடைய நீரோட்டங்களும் கடலுடைய சாதகம், அதாவது தற்பொழுது 30 டிகிரிக்கு மேலே கடலில் உயர்ந்து கொண்டிருக்கிறது வெப்பம். அந்த வெப்பநிலை உயர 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 சுழற்சிகள் அதிக அளவில் உருவாகும். இப்போ கூட பார்த்திங்கன்னா சுழற்சிகள் உருவாகிட்டு இருக்குது. அந்த சுழற்சிகள் ஒன்றொன்றாக, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம தமிழகத்தில் கோடை காலத்தில், குறிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதங்களில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வருவதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிகவும் அதிகம்தான். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கோடையில் கூட ஒரு சிறிய மழைக்காலம் வாய்ப்பு இருக்குது. அதாவது மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் வட மாவட்டங்களுக்கும் டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களும், குறிப்பாக உள் மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதம் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல கோடை காலத்தில் இந்த ஆண்டு மழைக்காலங்களை எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா இடங்களுக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை கொடுக்கும். தற்பொழுது உயரும் வெப்பம் அது நிச்சயமாக மழையாக மாறும். வரக்கூடிய மாதங்கள் இல்லைன்னா வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக அனைத்து காற்றுமே ஒன்று சேர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வறட்சி காற்று தான். அதாவது இந்த உயரழுத்தங்கள் இப்போ இருப்பதனால உயரழுத்தங்கள் அப்படிங்கிறது காற்றோடைய அழுத்தம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்றோடைய அழுத்தம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வட இந்தியாக்குள்ளே இருக்குது. வட இந்தியா மற்றும் வட இந்தியா உள்ள ஒரு உயரழுத்தம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொல்கத்தா, ஒடிசா அங்கே ஒரு உயரழுத்தம் இருக்குது. இந்த ஒடிசா, கொல்கத்தா அங்கே மேற்கு வங்கம் அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தம் பார்த்திங்கன்னா அங்கிருந்து வெளிவரக்கூடிய காற்று, அதாவது அங்கே அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த ஈரப்பதம் இல்லாத காற்று, வறட்சியான காற்று நம்ம தமிழகத்தில் ஃபோர்ஸாக நுழையுது. இதனால தான் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் கூட சுத்தமாக மழை இல்லைங்க. இந்நேரம் பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய வெயிலுக்குன்னா வட இந்தியாவில் மழை பெஞ்சிருக்கணும். ஆனால் வட இந்தியாவில் மழை இல்லை, நம்ம தமிழ்நாட்டிற்கும் மழை இல்லை. ஸோ இந்த உயரழுத்தங்களை விலகணும். அது கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களை விலகிவிடும். ஏப்ரல் முதல் வாரத்தில் வட இந்தியாவிலும் மழை பெய்ய போகுது, தமிழ்நாட்டிற்கும் மழை பெய்ய போகுது, இலங்கையிலும் மழை பெய்ய போகுது. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே அந்த ஈரப்பதம் காற்று, அதாவது இந்திய பெருங்கடல் காற்று ஏப்ரல் முதல் வந்து வட இந்தியாவுக்கும் மழை கொடுக்கும். கொல்கத்தா, ஒடிசா, விசாகப்பட்டினம், அதேபோல் தெற்காந்திரா, தமிழகம், இலங்கை எல்லா இடங்களுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதுமே மழை கொடுப்பதற்கு இந்திய பெருங்கடல் காற்று வரக்கூடிய நாட்களை படிப்படியாக படிப்படியாக நுழையும். கவலை வேண்டாம், எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ அடுத்து சொல்லியாச்சு, இன்று முதல் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மழை பொழிவு அப்படிங்கிறது கேரளாவில் மட்டும் பதிவாகும். அதாவது வடக்கு கேரளா, தெற்கு கேரளா, அதாவது பெரும்பாலும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் இருக்கும். நீலகிரி முதல் நீலகிரி, பொள்ளாச்சி, வால்பாறை இங்கேயும் கனமழை இருக்கிறது வரக்கூடிய நாட்களில். தேனி மாவட்டம் மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி, தென் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென் மாவட்டம் கடலோரம் மழை இருக்காது, தென் மாவட்டம் உள்ளே மழை இருக்கும். கடலோரம் கூட நள்ளிரவு அதிகாலையில் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, கோவில்பட்டி, அதே போல் திருநெல்வேலி, நாங்குநேரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் திடீரென்று நள்ளிரவு அப்படின்னா அதிகாலையில் கூட திடீரென்று மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. பரவலாக இருக்காது, பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் நள்ளிரவு அதிகாலையில் மழை பெய்யலாம். கண்டிப்பாக பரவலான மழை அப்படிங்கிறது வந்து கொண்டிருக்கிறது நம்ம தமிழகம் நோக்கி. அடுத்தடுத்த சுழற்சிகள், அதாவது காற்று சுழற்சிகள் மற்றும் வளிமண்டல சுழற்சியால் தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் மழையே பெய்யாத கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதே போல் வேலூர் வட மாவட்டங்கள் முழுவதும், டெல்டா மாவட்டம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், திட்டக்குடி, அதே போல் திருக்கோவிலூர், திண்டிவனம், விழுப்புரம், சென்னை உட்பட வடகடலோரம் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டம் ஈரோடு, கோயமுத்தூரில் மழை பெய்து விட்டது. கோயமுத்தூர் மாவட்டம் முழுவதும் ஏற்கனவே போன சுற்றுலா மழை பெய்தது. வரக்கூடிய சுற்றுலா கோயமுத்தூர் மாவட்டம் முழுவதுமே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் கோயமுத்தூர், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஏப்ரல் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் முழுவதும் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா மற்றும் திருப்பூர், கரூர், மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், கோவில்பட்டி எல்லா இடங்களுக்கும் தென் மாவட்டம் முழுவதுமே ஏப்ரல் முதல் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக பெய்யும். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிங்க. அடுத்தடுத்த அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது. கவலை விட்டு தள்ளுங்க. இப்போ அடிக்கூட வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை வந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரலில் நல்ல ஒரு மழைக்காலங்கள் இருக்கிறது. நன்றிங்க.